வணக்கம். இப்போ அருமையான சுவையில் kondakadalai kuruma, அதாவது chana kuruma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும்.
முக்கால் கப் அளவுக்கு கொண்டக்கடலை, அதாவது வெள்ளை கொண்டக்கடலை ஒயிட் சன்னா எடுத்துங்க. எட்டு டு பத்து மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வேக வச்ச கொண்டக்கடலைங்க அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவாக எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒன்றா ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. ஒன் பை த்ரீ கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேங்க. சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கு. ரெண்டு பச்சை மிளகாய், அஞ்சாறு முந்திரி பருப்பு. தேங்காய் விழுது அரைச்சி எடுத்தாச்சு. தாளிக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதுவே சிறிதளவு கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சதை சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அரைச்சி தேங்காய் விழுது சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துருக்கேங்க. ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், டீஸ்பூன் கரம் மசாலா தூள் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரைச்சி வச்சிருக்கிற கொண்டக்கடலை சேர்த்திக்கலாம். தேங்காய் அரைச்சி மிக்சி ஜார் கழுவுன தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாங்க. இப்போ கொண்டக்கடலையை சேர்த்திக்கலாம். வேக வச்ச கொண்டக்கடலையை தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். மசாலாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கும்போது சரியா இருக்கும்.
chana kuruma செய்துட்டேங்க.